Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறது ஆயில் டிஸ்பென்சரை எவ்வளோ தான் தொடச்சி வச்சாலும் ஒரு மாதிரி ஆயில் பட்டு பிசு பிசுப்பாக இருக்கும், நமக்கு தொடுறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஹாஃப் லைம் எடுத்து அந்த பேக்கிங் சோடா மேலேயே நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த லைமை வச்சு நம்ம அந்த பேக்கிங் சோடா வச்சும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பிசு பிசுப்பான ஆயில் டிஸ்பென்சரை எடுத்துக்கோங்க. நம்ம அந்த லைமை பேக்கிங் சோடாவில் நல்லா தொட்டுட்டு இதில் தேய்க்க போகிறோம். ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இந்த லைம் வச்சு தேய்ச்சா நல்லா ஈஸியாக க்ளீன் ஆகும். இப்போ எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இப்போ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அதை அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு ஈரமான டவல் எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா அழுத்தி தொடச்சிட்டிங்கன்னா அந்த பிசு பிசுப்பு இருந்த இடமே தெரியாது, பாட்டில் நல்லா க்ளீன் ஆகிடும். இதே மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணோன்னா நமக்கு ஆயில் டிஸ்பென்சர்லாம் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெண்டாவது டிப் என்னென்னா, நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறது சிசருக்கு பாருங்கள். நிறைய பேர் சிசர்ஸ்லேயே வந்து நம்ம காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணுவாங்க. நல்லா காஸ்ட்லியான சிசர் தான் வாங்கியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறனால அது சீக்கிரமாக மொக்கையாகி தூக்கி போடுற லெவலுக்கு ஆகிடும். அப்படி தூக்கி போட தேவையில்லை. இந்த மாதிரி நம்மளோட உப்பு ஜாடியில் கல் உப்பு இருக்குது பாருங்கள், அது உள்ளே வச்சு இந்த சிசர்ஸை நல்லா கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணோன்னா அந்த பிளேடு இருக்குது பாருங்கள், நல்லா ஷார்ப் ஆகிடும். இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணிங்கன்னா புதுசாக வாங்கினப்போ இருந்த ஷார்ப்னஸ் கிடைக்கும். எப்போ வந்து பிளேடு இதானாலும் நீங்கள் இதே மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள்.
வியாபாரி நூற்று இருபது ரூபாய் செலுத்தப்பட்டது.
மூணாவது டிப் என்னென்னா, இந்த கொத்தமல்லியை இலை இதுங்களை எப்படி எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குதுன்னு தான் சொல்ல போகிறேன். சில நேரம் சீசன் டைமில் நிறையா கொத்தமல்லி கிடைக்கும். நம்ம என்ன தான் பாதுகாப்பாக வச்சுருந்தாலும் ஃப்ரிட்ஜில் அப்படியே அழுகி போயிடும். எப்படி எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு சூப்பர் டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடிப்பகுதியை சிசரால் நல்லா கட் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி இலையை ஒரு க்ளீனான ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம அது உள்ளே இப்படி வச்சிடணும். இப்போ நம்ம அந்த கொத்தமல்லி இலையை அதில் வச்சுட்டு லேசாக, ஃபுல்லாக மூட தேவையில்லை, லேசாக மூடி பாக்ஸை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா பத்து நாளைக்கு கூட அந்த கொத்தமல்லி இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.